Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா Madras Matinee. இந்த படத்தோட கதை அப்படின்னு சிம்பிளாக பார்த்தோம்னா டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த Madras Matinee அதுதாங்க அந்த கதை. என்னன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களோட லைஃப் எப்படி போகுது அதைத்தான் இவங்க படமாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த விமர்சனத்தை நம்ம தெளிவாக பார்ப்போம். படத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்கு, அது வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சத்யராஜ், காளி வெங்கட், ரோஷினி ஹரிபிரியன், ஷெல்லி கிஷோர், ஜார்ஜ் மரியான், அப்புறம் சுனில் சுகடா அப்படிங்கிறவர் வந்து பூமர் அங்கிளா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் கீதா கைலாசம், அப்புறம் நம்ம விஜய் டிவி ராமர், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. படம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா ஸ்டார்டிங் வந்து ரொம்ப ஸ்லோவா நம்ம சத்யராஜ் சார் வந்து ஒரு கதை தேவைப்படுது, ஒரு வித்தியாசமான கதை, அதுக்காண்டி அவர் அந்த ஸ்டோரி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் மூலியமா ஸ்டோரி வந்து ஆரம்பிக்குது. ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்றாங்க. மொதல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ரொம்ப ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளேல வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு விஷயம் காட்டி டேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஸ்க்ரீன் பிளே குத்தம் சொல்லவே முடியாது, ரொம்ப நல்லா இருந்தது. அதை வச்சு நம்மளுக்கு செகண்ட் ஹாஃப்ல என்ன நடக்க போகுது, என்ன காட்ட போறாங்க எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அதே மாதிரிதான் படமும் போகுது. இப்போ இது நடக்கும்போது செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோன்னு தான் சொல்லணும். ஏன்னா என்ன நடக்க போகுதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, அதைத்தான் அவங்க காட்டவும் செய்யறாங்க. டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சரி மிடில் கிளாஸோட லைஃப் வந்து இப்படிதான் போகுது, ஆமா அப்படிதான் போகுது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, சரி ஏதாச்சும் ஒரு மெசேஜ் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அவங்க லைஃப் வந்து மாறும் அப்படின்னு ஏதாச்சும் சொல்லுவாருன்னு பார்த்தா எதுவுமே சொல்லலை. ட்ரிங்க்ஸை வந்து காட்டாம இருந்தாரு. அதுல வந்து என்ன ஆச்சுன்னா காளி வெங்கட் நம்ம ஹீரோ வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு ஒரு தடவை ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துடுவார். ஆக்சுவலா அவர் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டார், ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறதுனால ஒரு தடவை போய் குடிக்க போயிடுவார். குடிச்ச அன்னைக்கு மட்டும் அவர் வந்து சந்தோஷமா இருப்பார். அப்போ குடிச்சா மட்டும்தான் சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படிங்கிறத அந்த டைரக்டர் அந்த இடத்துல எதுக்கு வச்சாருங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் அவங்க பொண்ணை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்படி ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பி விட போகும்போது அதுதாங்க கிளைமேக்ஸ். இப்போ அந்த ஆட்டோல டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தான் நல்லா இல்லை, நம்மளோட அடுத்த தலைமுறையாச்சும் நல்லா இருக்கணும், அதுக்காண்டி இவன் வந்து ஓடிக்கிட்டே இருக்கான், அதுக்காண்டி ஓடுவான் அப்படின்னு சொல்லி படத்தை முடிச்சிடுறாரு. அது வந்து யாருக்குமே வந்து ஏத்துக்க முடியல. ஏங்க இப்படி வந்து சொல்லியிருக்கேன், ஏதாச்சும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கலாமே, மிடில் கிளாஸ் இப்படி இருந்து இப்படி மாறுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்ல போறாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அப்படி ஒரு விஷயமே இல்லை. என்ன நடக்குதோ அதை அப்படியே காட்டிட்டாரு. அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. ஒரு படம் அப்படின்னா ஒரு மெசேஜ் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி படம் எடுப்பாங்க. இந்த படத்துல இன்டர்வல் முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா ராமர் வச்சு அப்பப்போ காமெடி எல்லாமே நல்லா இருந்தது. பட் படத்துல வந்து மெசேஜே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நடக்கிறத அப்படியே காட்டியிருக்காங்க. அப்புறம் சினிமோட்டோகிராஃப் அவர் இந்த படத்துல என்ன பண்ணியிருக்காருன்னா நல்லாவே பண்ணியிருந்தாரு. நைட்டு எடுக்கக்கூடிய ஷார்ட்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பகலில் எடுக்கக்கூடிய ஷார்ட்ஸ் எதுக்கு க்ளோஸ்அப் க்ளோஸ்அப்பே வேணாமே, பார்க்க முடியாத சீன்ஸ் எல்லாம் க்ளோஸ்அப்பில் வச்சு காட்டுறாங்க. இதெல்லாம் பார்க்க முடியாது, கொஞ்சம் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். கேமராமேன், சினிமாட்டோகிராஃபர் தேவையில்லாத இடத்துல க்ளோஸ்அப் ஷாட்ஸ் வச்சு வச்சு நம்மளுக்கு எரிச்சல் ஆகுற மாதிரி ஆகுது. மற்றபடி கேமராமேன் நல்லா பண்ணியிருந்தாரு. அப்புறம் மியூசிக், இந்த படத்துக்கு வந்து மியூசிக் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேச்சுரலாக இருந்திருக்கும். ஒரு மைல்டான மியூசிக் அங்கங்கே இருந்தாலும் ஏதோ மேட்ச் ஆகுற மாதிரி கொஞ்சம் மியூசிக் போட்டு நல்லா தான் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். இதாங்க மெட்ராஸ் மேட்னி என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்த்தது இருக்காது, என்ன நடக்குதோ அதை காட்டியிருக்காங்க. படத்தில் மெசேஜ் அப்படி இப்படின்னு ஒன்றுமே இல்லை. இதோட நம்ம அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.